வணக்கம். துக்ளக் வாசகர் குழுவின் சங்கநாதம் முன்னூத்தி அறுபது டிகிரி அலசல். நம்ம துக்ளக் வாசகர் குழு முகநூல்ல நம்ம வந்து தலையங்கம் எல்லா முக்கியமான செய்திகளை குறித்தும் நம்ம வெளியிட்டு வர்றோம். அதுல இந்த வாரம் வந்த ரெண்டு தலையங்கத்தை இன்னைக்கு பார்க்கலாம். நான் ஸ்ரீனிவாசன், என்னுடன் திரு வாசுதேவன் சார்.
வணக்கம்.
சார், முதல்ல ஆஹ், இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பத்தின ஒரு தலையங்கம் வந்திருக்கு சார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அஇஅதிமுக புறக்கணிப்பு சொல்லும் செய்தி என்ன அப்படிங்கிற இதுல வந்திருக்கு.
ஆமா.
அதுல இந்த தலையங்கத்துல சொல்றாங்க, சமீபத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் தமது கணக்கை துவக்க முடியாமல் போனதால் அதிமுகவின் கர்வம் சற்றே சிதைக்கப்பட்டுள்ளது. தோல்வியை விட கொடுமையான செய்தி என்னவென்றால், போட்டியிட்ட தொகுதிகளில் பன்னெண்டில் என்டிஏ கூட்டணி இரண்டாவது இடத்தை கைப்பற்றி அதிமுகவை மூணாவது இடத்துக்கு தள்ளியதுதான். அதை விட அவமானகரமானது கன்னியாகுமரி மற்றும் புதுச்சேரியிலிருந்து வந்த தீர்ப்பு. அங்கு சீமானின் என்டிகே கூட முந்திக் கொண்டு அதிமுகவை நான்காவது இடத்திற்கு தள்ளியதுதான்.
ஓகே.
நடந்து முடிந்த
அதனினும் அவ- அதனினும் அவக அவ அவமானகரமானது கன்னியாகுமரி மற்றும் புதுச்சேரி முடிவுகள். இந்த இரண்டு தொகுதிகளிலும் அதிமுக நான்காவது இடம், சீமானின் நாம் தமிழர் கட்சிக்கு மூன்றாவது இடம். இந்த இடத்துல நான்காவது இடத்துக்கு போயிடுது அதிமுக. இந்த இரண்டு தொகுதிகளிலும் ஓகே. நாடாளுமன்றத்தில் நாற்பது இடங்களிலும் மண்ணை கவ்விய அதிமுகவிற்கு மக்களை சந்திக்க மனமில்லை. எனவேதான் ஜூலை பத்தாம் தேதி நடைபெறவிருக்கும் விக்கிரவாண்டி சட்டசபை சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடுவதில்லை என்று முடிவு செய்துள்ளதா என்று தெரியவில்லை. அதாவது எல்லா நாற்பது நாற்பதுல ஒன்றும் கிடைக்கல, நாற்பதுல ஜீரோ. அந்த ஒரு பயத்துல அவங்க வந்து மக்களை சந்திக்க விரும்பலை அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவர் தலையங்கம் சொல்லுது. இடைத்தேர்தலை புறக்கணிக்க அதிமுக சொன்ன காரணம் நியாயமானது, நியாயமான முறையில் தேர்தல் நடக்காதது என்பதுதான். ஆளும் கட்சி அரசு இயந்திரத்தை தவறாக பயன்படுத்துவதாகவும் பணம் மற்றும் ஆள்பலத்தோடு பயன்படுத்தி ஆள்பலத்தை பயன்படுத்தி முறைகேடுகள் செய்வதாகவும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டுகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலில் வாக்காளர்களுக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டதாக கூறப்பட்டதன் அடிப்படையில் கட்சி இந்த முடிவை எடுத்ததாக அவர் கூறுகிறார். அதாவது ஈரோடு கிழக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் மாசம் எப்போ நடந்தது, அதை கூட இதுல சேர்த்துக்கிறாரு. இந்த முடிவை நியாயப்படுத்தும் வகையில் மறைந்த தலைவர் ஜெயலலிதா கூட ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திமுக ஆட்சி காலத்தில் கம்பம், பர்கூர் போன்ற தொகு தொகுதிகளில் நடந்த இடைத்தேர்தலை புறக்கணித்ததை சுட்டிக்காட்டுகிறார் பழனிசாமி.
சார், எப்படியா இருந்தாலும் திமுகவின் பலத்தை முறியடிக்கும் அளவுக்கு வலிமையான வேட்பாளரை அதிமுகவால் கண்டுபிடிக்க முடியாததே உண்மையான காரணம் அப்படிங்கிறது நாடறிந்த விஷயம்.
சொல்லுங்க.
மிக முக்கியமாக இந்த தேர்தலில் தோல்வி அடைந்தால் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு அதிமுகவை மீண்டும் வழிநடத்தும் இபிஎஸ்ஸின் திறன் குறித்து மேலும் கேள்விகளை அனைவரும் எழுப்புவர்.
கரெக்ட்
அதனாலேயே இந்த தேர்தலில் போட்டியிடுவதை இபிஎஸ் தவிர்த்திருக்க கூடும். ஆனால் ஜெயலலிதாவின் வியூக உதாரணத்தை திரும்ப திரும்ப சொல்வது அதிமுகவுக்கு இப்போது உதவுமா என்பதை அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜெயலலிதாவுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இபிஎஸ்க்கும் உள்ள பெரிய வித்தியாசம், அப்போது அதிமுகவை எதிர்த்து தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் மூச்சு கூட விட்டதில்லை.
கரெக்ட். விக்கிரவாண்டி விஷயத்துல கூட்டணி கட்சியான பாமகவுக்கு இந்த தொகுதியை பாஜக ஒதுக்கியது ரொம்ப சாமர்த்தியமான சமாச்சாரம் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்களாம். சமீபத்தில் நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறாவிட்டாலும் கூட கூட்டணி இன்னும் உடையாமல் இருக்கிறது என்பதை உலகிற்கு உணர்த்தும் முடிவாகத்தான் நாம் இதை பார்க்கிறோம். அதாவது பாரதிய ஜனதா கட்சி உலகிற்கு உணர்த்துகிறது கூட்டணி உடையவில்லை அப்படின்ட்டு. விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதி விழுப்புரம் மக்களவை தொகுதியின் ஒரு பகுதி. பாமகவின் செல்வாக்கு அதிகம் இல்லாத பகுதி. பாமகவால் இந்த தேர்தலில், அதாவது நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் இங்கு மூன்றாவது இடத்தை பிடிக்க முடிந்தது. ஆனால் அதிமுக இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கிறது. அவருக்கும் வெற்றி பெற்ற விடுதலை சிறுத்தை கட்சிக்காரருக்கும் எழுபதாயிரம் வாக்குகள் தான் வித்தியாசம். அதனால பாமகவை விட பலம் அதிக பலம் வாய்ந்தது அதிமுக தான். அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு முடிவு பிரமிப்பூட்டுகிறது, சந்தேகத்தை எழுப்புகிறது அப்படின்னு நாம சொல்றோம்.
சார், அதே மாதிரி இன்னும் மேல சொல்றாங்க, அதிமுகவில் எச்சரிக்கை மணி அடிக்கவில்லை என்று சொன்னால் அது தவறாகிவிடும். பாராளுமன்ற தேர்தலில் கோயம்புத்தூர், வேலூர், தர்மபுரி போன்ற முக்கியத்துவம் வாய்ந்த தொகுதிகள் மட்டுமின்றி சென்னை மற்றும் தென் தமிழகத்தில் உள்ள தொகுதிகளிலும் அக்கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இடம் கொடுத்து விட்டது.
கரெக்ட்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அதிமுகவின் தனி இடமான தென் தமிழகத்தில் தேனியில் வந்தாலும் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் போன்ற தலைவர்கள் வெளியேறியதால் தேவர் சமுதாய வாக்குகள் அதிமுகவை கைவிட்டது போல் தெரிகிறது. ரெண்டாயிரத்தி பதினாலு லோக்சபா தேர்தலில் ஜெயலலிதா ஆட்சியில் நாற்பத்தி நாலு சதவீதமாக இருந்த வாக்கு சதவீதம் தற்போது இருபது புள்ளி நாலு ஏழு சதவீதமாக குறைந்துள்ளது. ஆனால் ஏடிஎம்கே தரப்பினரோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாஜகவுடன் கூட்டணி வைத்து பெற்ற பத்தொன்பது புள்ளி மூணு ஒன்பது சதவீதத்தை விட சிறப்பான ச வாக்கு சதவீதம், அதாவது ஒரு point five percent seven percent பெற்றதை இந்த முறை வெளிப்படுத்தியுள்ளது அப்படின்னு வாதம் செய்கின்றார்கள்.
கரெக்ட். அதே மாதிரி இந்த இடைத்தேர்தலில் பணத்தையும் சக்தியையும் அதிமுக வீணாக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற பழனிசாமியின் முடிய முடிவை அதிமுகவில் உள்ளவர்கள் எத்தனை பேர் ஆதரிக்கிறார்கள் என்பதும் தெரியவில்லை. இந்த நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாவது இடத்திற்குத்தான் வரும். அதிமுக போட்டி போடுறதுன்னா பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாவது இரண்டாவது இடத்துக்கு வந்துடும் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கு. இதுவே அக்கட்சியின் தொண்டர்களை உற்சாகப்படுத்தும். திமுகவை எதிர்க்க சரியான சக்தி பாஜக தான், அதிமுக அல்ல என்ற அந்த பிம்பத்தை பாஜக உறுதி செய்து கொண்டு விடும். இதில் நஷ்டப்போ நஷ்டப்பட போவது யார் என்று கேட்டால் அது அதிமுக தான். இது ஒரு பக்கம். பாஜகவை வளர விடாமல் தடுக்க ஒரு இரு பெரும் கழகங்களும், அதாவது திமுக அதிமுக ரெண்டுமே மறைமுகமாக கூட்டணி வைத்து செயல்படுகிறார்களா என்கிற சந்தேகம் நமக்கு எழுகிறது. மறுபக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் வேட்பாளரை வெற்றி பெறச் செய்யவே அதிமுக கூட்டணி போட்டியில் இருந்து விலகி உள்ளது என்கிறது டிஎம்கே. அப்படி பிரச்சாரம் பண்ணுவாங்களா அவங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி அமைத்துக் கொள்ள இது ஒரு முன்னோடியாக இருக்கலாம் என்றும் கூட அவர்கள் பிரச்சாரம் செய்வார்கள். யாரு? டிஎம்கே காரங்க. இது அதிமுக பற்றி சிறுபான்மையர் மனதில் உள்ள சந்தேகங்களை இன்னும் வலுப்படுத்தும். சிறுபான்மையினருடைய வாக்குகள் எதிர்காலத்திலும் கூட அதிமுக பக்கம் போகாமல் திமுக தடுத்துவிடும்.
அது இன்னும் கூட சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போல இல்லாம இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வாக்காளரின் வாக்களிக்கும் நடத்தையை மாநில விவகாரங்கள் தீர்மானிக்குமே அன்றி தேசிய பிரச்சனைகள் அல்ல என்று இபிஎஸ் நம்பிக்கை கொண்டுள்ளார். தேசிய பிரச்சனைகள் மையமாக இல்லாது போனால் அது பாஜகவை அந்த தேர்தலில் பொருத்தமற்றதாக மாற்றிவிடும் அப்படின்னு அவர் நம்புறார்.
எக்ஸலன்ட். கரெக்ட்.
ஆனாலும் கூட இன்றைய தேதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெறக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்களை அடையாளம் காண்பது என்பதே அவரது உண்மையான சவாலாக இருக்கும். திமுகவுக்கு எதிரான ஆட்சிக்கு எதிரான அவரது நம்பிக்கை மட்டும் போராது, கூட அவர் சில நட நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்னு நம்ம தலையங்கம் முடிச்சிருக்கு சார். சார், இதுல வந்த ஒரு சில பின்னூட்டங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. இது நிறைய ஏகப்பட்ட பின்னூட்டங்கள் வந்திருக்கு. என்னால எல்லாத்தையும் சொல்ல முடியாது. அதுல சிலதெல்லாம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருந்ததெல்லாம் நான் சொல்றேன். இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. பாஸ்கரன் நாகராஜன்ங்கிறவர் நம்மளுடைய சீனியர் மெம்பர். பாஜகவை வீழ்த்த பங்காளியுடன் ஏற்பட்ட சமரசம் அப்படின்ட்டாரு. அதாவது பாஜகவை வீழ்த்த பங்கா கோயம்புத்தூர் சமாச்சாரத்தை இங்க போடுறாரு இவரு. தன் மீது வழக்குகள் வராமல் காப்பாற்றிக் கொண்டார் பழனிசாமி. இது இனி பதவிக்கு அவர் வருவதற்கு வாய்ப்பில்லை. தன் சொத்துக்களையும் கட்சியின் சொத்துக்களையும் அபகரிக்கும் அயோக்கியத்தனம் அப்படின்னு இருக்காரு.
சார், இதே மாதிரி நம்ம இன்னொரு இன்னொரு மெம்பரு ஜீவானந்தம் ராமசுவாமி, அவர் ஒரு அருமையான இத சொல்லியிருக்காரு.
அடுத்த நீங்க படிங்க படிங்க.
அதிமுகவின் தேர்தல் புறக்கணிப்பு என்பது படுகாயம் அடைந்த அதிமுகவுக்கு இவ்வளவு விரைவில் மீண்டும் சண்டையிட வேண்டாம் என ஓய்வு எடுக்க நினைக்கிறது அப்படின்னு நினைச்சுக்கணும் நம்ம. அப்புறம் இன்னொரு பார்வையில எடப்பாடி தன்னை ஜெயலலிதாவுக்கு இணையான கவர்ச்சியான முகமாக காட்டிக்கொள்ள முயற்சிக்கிறார். யாரு? இபிஎஸ் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார்.
கரெக்ட் கரெக்ட். இதுல பண்பளன் அப்படின்ட்டு ஒருத்தர், எடப்பாடி தன்னை ஜெயலலிதாவை காட்டிலும் தன் தலைமையின் கீழ் அதிமுக சிறப்பாக ஆட்சி செய்ததாக கர்வம் அவருக்குள் இருக்கிறது அப்படின்னு சொன்னவர் குகன். அது அவருக்கு ரிப்ளை கொடுக்கிறார். இன்று வரையில் குகன் அப்படிங்கிறது மா வே குகன் அப்படின்ட்டு நம்மளுடைய மூத்த உறுப்பினர், எண்பது வயசு ஆச்சு அவருக்கு. இன்று வரையில் தமிழகத்தில் நிலைத்து நிற்கும் இரு திராவிட கட்சிகள் திமுக அதிமுக தான். மாறி மாறி ஆட்சி புரிவது இவை இவைதான். இவற்றுக்கு மாற்றாக தமிழகத்தில் எந்த கட்சியும் தலையெடுக்கவில்லை. ஜீரோ முப்பத்தொன்பது இல்லைன்னா முப்பத்தொன்பது ஜீரோ. ஒரு கட்சி சுட்டு சுண்ணாம்பு ஆன பின்பு சாம்பலிலிருந்து எழுந்து வரும் ப-, பீனிக்ஸ் பறவை போல மீண்டும் எழுந்து வருகிறது. இதில் தலைவர் அவர் இவர் என்றெல்லாம் தமிழகம் பார்க்காது. இதுதான் வரலாற்று உண்மை அப்படின்ட்டு அவர் முடிக்கிறாரு. கார்த்திக் ராஜன் அப்படிங்கிறவர் ரொம்ப ஒரு பயங்கரமான கிரிட்டிக் சார். எனக்கு அவருடைய கமெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். அவர் என்ன சொல்றாரு? ஆமாம், even when Karunanidhi lost badly in assembly elections, he never boycotted subsequent elections. Cho had this, Cho Ramasamy had this psychological explanation. Cho வந்து சொல்லுவாராம், மறந்தும் கூட திமுக தொண்டனுக்கு மாற்றுக் கட்சிக்கு ஓட்டு போடும் எண்ணமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாராம். B J P should have openly supported A D M K candidature or ensured A D M K support for P M K candidate. இது ரெண்டுமே பாஜக செய்ய தவறியது என்று பாஜகவினுடைய தவறுகளை இவர் குற்றம் சாட்டுகிறார். Anything else?
அவ்வளவுதான் சார். இந்த இதுல இன்னும் நிறைய பின்னூட்டங்கள் இருக்கு. நிறைய உறுப்பினர்கள் வந்து நம்ம குழு துக்ளக் வாசகர்கள் வந்து அவங்க ஒப்பீனியன்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க இந்த தலையங்கத்துல. நம்ம ரெண்டாவது தலையங்கத்துக்கு போறோம் சார். இது வந்து உண்மையிலேயே மனசை புழியிற ஒரு தலையங்கமா தான் இருக்கு.
கண்டிப்பா.
நிகழ்வும் அதே மாதிரி தான் இருக்கு.
கள்ளக்குறிச்சி.
நான் என்ன சொல்ல போறேன்னு உங்களுக்கு தெரியும். லாஸ்ட் அஞ்சு நாளா எல்லா டிவி விவாதங்கள்லயும் இதுதான். இது வந்து விஷச்சாராயம், கள்ளச்சாராயம், அதுல இருந்து மாறி இப்ப கள்ளக்குறிச்சி விவகாரம்னு மாறிடுச்சு. ஆனா நம்ம தலையங்கம் சொல்றதை நம்ம இப்ப பார்க்கலாம். துக்ளக் வாசகர் குழு கொடுத்த தலையங்கம், மது அரக்கனின் பிடியில் தமிழகம். இது தமிழ்நாடா தமிழகமாங்கிறத பாக்குற நேயர்கள் முடிவுக்கு விட்டுறேன்.
ஆர் rn ravi சொல்லுவாரு.
ஆனா இப்ப நம்ம இது பண்றோம், இது வந்து ரொம்ப மனச உலுக்குற சமாச்சாரம் இது. தமிழகத்தின் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் என்ற கிராமத்துல புதன்கிழமை அன்று பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிர்ச்சி தரும் செய்தி வெளியானது. அதாவது விஷச்சாராயம் அருந்தியதால் இதுவரை ஐம்பத்தொன்னு, இந்த தலையங்கம் வந்தபோது ஐம்பத்தோரு பேர் இறந்திருக்கிறார்கள். அறுபதிற்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுவதாகவும் தகவல். இதில் முப்பது பேருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. பலருடைய உடல்நிலை மிகவும் கவலைக்கிடமாக இருப்பதாக தகவல்கள் கூறுகின்றன. இதுல ரொம்ப சோகம் என்னன்னா சார், முதல்ல மூணு பேர் சாராயம் குடித்து இறந்த தகவல் வெளிவந்ததும் மாவட்ட ஆட்சியாளரும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் அதை மறுத்து பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி தந்திருந்தனர். அதாவது மறைக்க முயற்சித்தனர். மரணம் அடைபவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க வேறு வழியின்றி அவை விஷச்சாராய சாவு என்றும் கள்ளச்சாராய சாவு இல்லை என்றும் மறுத்தனர். நிலைமை கட்டுக்கு மீறி போனதால் நிர்வாகம் விழித்து கொண்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்தனர். கள்ளக்குறிச்சி, சேலம் மற்றும் பல மருத்துவமனைகளில் பாதிக்கப்பட்டவர்கள் அனுமதிக்கப்பட்டனர். மேற்கொண்டு நீங்க சொல்லுங்க சார்.
எஸ், தொடர்ந்து இந்த தலையங்கத்துல சொல்லியிருக்கு, சம்பவம் நடந்த இடம் மிகவும் முக்கியம் வாய்ந்த பகுதி. கள்ளக்குறிச்சி மாவட்ட நீதிமன்ற வளாகங்கள், காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம், தாலுகா அலுவலகம், காவல் நிலையம் போன்றவை சூழ்ந்துள்ள இடம். இந்த இடத்தில் இவ்வளவு பேரின் கவனத்திற்கு எட்டாமல் இது எப்படி போனது என்பதுதான் அனைவருடைய ஆதங்கம். இங்கே ஜூன் பத்தொன்பதாம் தேதி ஒருவர் விஷச்சாராயம் அருந்தி இறந்துவிட அந்த மரணத்திற்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்கு வந்தவர் உறவினர்கள், நண்பர்கள் எல்லோருக்கும், கிராமத்தினருக்கும் அதே விஷச்சாராயம் வழங்கப்பட்டுள்ளது. சுமார் இருநூறு பேர் கலந்து கொண்ட நிகழ்வில் தான் அடுத்தடுத்த மரணங்கள் ஏற்பட்டன.
வெள்ளிக்கிழமை இரவு வரை ஐம்பத்தி ஒண்ணு, அதாவது இன்னைக்கு வந்து அறுபதுக்கு மேல போயிட்டு இருக்கு. தீவிர சிகிச்சை பெறுபவர்கள் நிலை இன்னும் மோசம். இவ்வளவு பெரிய சோக நிகழ்வு சாராய விற்பனையை கட்டுப்படுத்துவதில் அரசு எந்திரத்தின் அலட்சியமே இந்த தவிர்க்க முடியாத சோகத்திற்கு காரணம் அப்படின்னு நாம சொல்ல முடியும். கள்ளச்சாராய வியாபாரிகள் பெரும்பாலானோரின் வாழ்வாதாரத்தையும் பெரும்பாலானோரின் வாழ்வாதாரத்தையும் சீர்குலைத்துள்ளனர். அதான் ஏன்னா ஒரு பிரெட் வின்னர் இருப்பான் வீட்டுல, ஒருத்தன் தான் வேலைக்கு போயிட்டு இருப்பான், அவனே செத்து போயிட்டான் அப்படின்னு சொன்னா நேச்சுரலி அந்த அந்த அவங்களோட அந்த ஃபேமிலி வாழ்வாதாரத்தை இழந்து விடுகிறது. மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான திராவிட மாடல் அரசின் கையால ஆகாத்தனத்தை நாலா மூலைகளிலிருந்தும் கோடிட்டு காட்டியுள்ளது. இந்த அவலத்தை கட்டுப்படுத்த தவறிய அரசின் பொறுப்பற்ற மெத்தன போக்கிற்கு முதல்வர் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு நமக்கு கிளியரா அன்னிக்கு ஓக்கலா உறுதியாக சொல்றோம். எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஒரு முன்னுதாரணமாக தன் பதவியை முதல்வர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளார். ஓகே, இதிலும் சம் முதல்வர் சம்பவ இடத்திற்கு செல்லவில்லை. இளைய அமைச்சரான உதயநிதி சென்று விசாரிக்கிறார். பாஜக தலைவர் annamalai மத்திய அரசுக்கு சிபிஐ நடத்த விசாரணை வேண்டும் என்கிறார். மற்ற கட்சி தலைவர்களும் வந்திருக்கிறார்கள். தமிழக அரசு நீதிபதி கோகுல்தாஸ் அவர்கள் தலைமையில் விசாரணை கமிஷன் அமைத்து மூன்று மாதங்களுக்குள் அறிக்கை தர வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. அவரும் வெள்ளிக்கிழமை அன்றே விசாரணையை துவக்கியிருக்கிறார். இது டிஎம்கே கலைஞர் கடைபிடிக்கும் தந்திரம். இது வந்து அதாவது ஒரு கமிஷன் போட்டு என்கொயரி போட்டாச்சு சொன்னா அதுபடி போயின்னு இருக்கும், அதை டைவர்ட் ஆயிடுவாங்க மக்கள் அப்படின்ட்டு அது ஒரு தந்திரம். அறிக்கை வரும்போது மக்களிடம் இது பற்றி கவலைகளே இருக்காது. யாரோ சிலரை பலிகடாவாக்கி பலிகடாவாக்கி முக்கிய குற்றவாளிகள் விடுவிக்கப்பட்டு விடுவார்கள் அப்படின்னு போட்டிருக்கு.
சரி, இந்த இதுல தொடர்ந்து நம்ம தலையங்கம் என்ன பேசுறதுன்னா, கள்ளச்சாராய விற்பனை பற்றி பேசும்போது கடந்த ஆண்டு விழுப்புரம் மரக்காணம் பகுதிகளில் நடந்த இருபத்தி ரெண்டு கள்ளச்சாராய சாவுகளின் முடிவுகளில் இருந்து எந்த ஒரு பாடத்தையும் கற்றுக்கொள்ளாத அரசின் அலட்சியமே இந்த தவிர்க்க முடியாத சோகத்திற்கு வழிவகுத்தது. கள்ளச்சாராயம் கடந்த பல வருடங்களாக தமிழகம் எங்கும் விற்கப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. கள்ளக்குறிச்சியை அடுத்த கல்வராயன் மலை பகுதிகளில் காய்ச்சப்பட்டு தொடர்ந்து ஆதிவாசி பழங்குடியினர் குடியிருப்பு மற்றும் முக்கிய அலுவலகங்களின் மிக அருகாமையில் ஒரு குடிசையில் விற்கப்பட்டு வந்துள்ளது. அந்த பகுதியின் இரண்டு திமுக கவுன்சிலர்கள் இந்த விற்பனையில் சம்பந்தப்பட்டுள்ளனர் அப்படின்னு கூறப்படுகிறது. முன்னதாக இபிஎஸ் அவர்கள் இதில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் சம்பந்தப்பட்டுள்ளார் என்று புகார்கள் வந்துள்ளதை சுட்டிக்காட்டியிருந்தார்.
பிரபல சமூக ஊடக செய்தியாளர் சவுக்கு சங்கர், ரொம்ப ஃபேமஸ் மேன், இது பற்றி பகிரங்கமாகவே குற்றம் சாட்டியிருக்கிறார். ஆனால் அரசு அவரை வேறு வழக்கில் கைது செய்து குண்டர் சட்டத்தில் அடைத்து விட்டது. ஒருபுறம் இலக்கு வைத்து அரசாங்கம் மது விற்பனை செய்கிறது. கடந்த ஆண்டு மட்டும் நாற்பத்தஞ்சாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு மது விற்பனை ஆகியிருக்கிறது. இது ஒரு இது தவிர ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா, அதுக்கு மேல பத்து ரூபா அதிக வசூல் செய்ய செய்யும் வருமானம் அமைச்சருக்கே சென்றுள்ளது அப்படின்னு நம்ம தலையங்கம் சொல்றது. இப்படி தமிழக மக்களை மதுவிற்கு மேலும் மேலும் அடிமையாக்கும் அரசு கள்ளச்சாராயம் மூலம் தங்கள் கட்சியினர் சம்பாதிக்க வழி வகை செய்ததாக பார்வையாளர்கள் கூறுகிறார்கள். பொதுவாக எல்லா மதுபானங்களிலும் எத்தனால் என்னும் ஒரு வகை வேதிப்பொருள் அஞ்சு பர்சன்டிலிருந்து இருபது பர்சன்ட் வரை இருக்கும். இது ஓரளவுக்கு தான் போதை தரும். கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களுக்கு இந்த டெக்னாலஜி தெரியாது. பை மிஸ்டேக் அவங்க ஜாஸ்தி போட்டுடுறாங்க. அதுல கொஞ்சம் தண்ணி ஊத்திட்டு அப்படியே கலந்து கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா அது வந்து விஷச்சாராயமா மாறிடுறது. இப்போ இந்த சோகத்துல இந்த மரணத்துல மரணிக்கப்பட்டவர்கள் எல்லாருமே கூலி தொழிலாளிகள் தான், அன்றாடங்காய்ச்சிகள் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ஒரு வீட்டுக்கும் பத்து லட்சம் ரூபாய் நம்ம வந்து இழப்பீடு தரப்படும் தருவோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சிகிச்சைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கள்ளச்சாராயம் ஆபத்தானது என்று தெரிந்து அதை அருந்தி இறப்பவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுப்பது எப்படி சரி அப்படின்ட்டு நம்ம கேட்கிறோம். இது வந்து கள்ளச்சாராய விற்பனையை ஊக்குவிப்பது போல இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த குற்றம் சம்பந்தப்பட்டவர்களில் இதுவரை ஏழு பேர் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பட் சப்சிக்வெண்ட்லி, இது பழைய தலையங்கம், சப்சிக்வெண்ட்லி கிட்டத்தட்ட எண்ணூறு பேர் அக்ராஸ் தமிழ்நாடுக்கு கைது பண்ணிட்டாங்க. சில பேரை என்கொயரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. காவல்துறை துறை அதிகாரிகளும் வருவாய்த்துறை அதிகாரிகள் சிலரும் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனாலும் முக்கிய குற்றவாளிகள் ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் என்பதால் அவர்கள் இன்னும் எந்த நடவடிக்கைக்கும் உள்ளாகவில்லை அப்படின்னு நாங்க உறுதி பண்றோம்.
சார், இத்தனை பெரிய அளவில் கள்ளச்சாராயம் விற்கப்படுகிறது என்றால் அது போலீசாரின் துணை இல்லாது நடைபெற வாய்ப்பே கிடையாது. இதை ஒவ்வொரு சாதாரண மனிதனும் அறிவார். போன வருஷம் கூட செங்கல்பட்டில், விழுப்புரத்தில் இது போன்ற சம்பவம் நடந்தது. இது போன்ற குற்றங்களை அரசு இரும்புக்கரம் கொண்டு எதிர்கொள்ளும் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஆனால் மீண்டும் மீண்டும் இது போன்ற சம்பவங்கள் நடந்த வண்ணம் உள்ளது. குற்றவாளிகள் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்படும் அப்படின்னு அரசு தெரிவித்துள்ளது. ஆனால் இந்த மீண்டும் மீண்டும் இந்த நிகழ்வுகளை திருப்பி திருப்பி காண்கிறோம் என்பதுதான் நிதர்சனம். இது போன்ற அறிவிப்புகள் புதியவை அல்ல. சென்ற வருடம் இப்படி நடந்தபோது மெத்தனால் மற்றும் எத்தனால் நுகர்வுக்கு அரசாங்க தரப்பிலிருந்து தீவிர கண்காணிப்பு செய்யப்படும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் சொன்னார். ஆனால் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே.
கரெக்ட்.
அரசாங்கம் தனது திறமையின்மையை மறைக்க மக்களின் வரிப்பணத்தை வாரி இறைப்பது எங்கனம் நியாயமாகும்? அனைத்து கட்சிகளும் தம் பங்குக்கு வாரி அடித்துக் கொண்டு நிதி உதவி செய்வது அபத்தம். இதுல பீகாரின் முதல்வர் நிதிஷ்குமாரிலிருந்து எப்போது நாம் பாடம் கற்கப் போகிறோம்? ஆற்றில் கொட்டினாலும் அளந்தல்லவா கொட்ட வேண்டும். கள்ளச்சாராய குற்றங்கள் பற்றிய செய்திகளை இலவசமாக அனுப்ப தகவல் தரு தருபவர்களுக்கு உதவ அரசு இலவச எண்ணையும் கொண்டுள்ளது. ஆனால் மக்களின் சமூக பொருளாதார நிலைகளில் மாற்றம் ஏற்படாமல் மாற்றம் ஏற்பட வாய்ப்பே இல்லை.
ஓகே. எப்பொழுதெல்லாம் மதுவிலக்கு பிரச்சனை வேகம் எடுக்கிறதோ அப்பொழுதெல்லாம் இது போன்ற சம்பவங்கள் நடப்பது ஏன் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கிறோம்.
ம்
மதுவிலக்கு அமலுக்கு வந்தாலும் இது போன்ற கள்ளச்சாராயம் காய்ச்சும் வியாபாரம் பெருகுவதோடு மட்டும் இல்லாமல் அரசாங்கத்திற்கும் வரி வருமானம் தடைப்படும், குறைந்துவிடும். மேலும் மக்களின் ஆரோக்கியத்திற்கான செலவுகளும் அதிகரிக்கும். மதுவிலக்கு வராதிருக்க வழி செய்கின்றனரோ என்று எண்ண தோன்றுகிறது. அதாவது ஆட்சியாளர்கள்.
சார், முத்தாய்ப்பா இந்த தலையங்கம் முடிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, மது வீட்டிற்கும் நாட்டிற்கும் கேடு அப்படிங்கிற தார்மீக அறிவுரையை லேபிளாக பாட்டிலில் சிறியதாக ஒட்டிவிட்டு அதை அரசே கடைபிடிக்காவிட்டால் மக்கள் எப்படி கடைபிடிப்பார்கள் அப்படின்னு முடிச்சிருக்காங்க.
சொல்லு சொல்லு.
இந்த சமயத்துல எனக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு சினிமா பாட்டு தான் சார் ஞாபகம் வருது. கவிஞர் புலமை பித்தன் எழுதினது உன்னால் முடியும் தம்பிங்கிற இதுல அந்த ஒரு பாட்டுல ஒரு இதுல அவர் சரணத்துல சொல்றாரு, ஆகாய கங்கை காய்ந்தாலும் காயும், சாராய கங்கை காயாதடா, ஆள்வோர்கள் போடும் சட்டங்கள் எல்லாம் காசுள்ள பக்கம் பாயாதடா அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு சார்.
வா, சூப்பர்.
முப்பது வருஷம் கடந்தும் இன்னைக்கும் அது அப்படியே தான் இருக்குங்கிறது மனசை ரொம்ப கனமாக்குற செயல். இனிமேலாவது அரசும் அரசு இயந்திரமும் விழித்து கொண்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு உங்களை போலவே நேயர்களை போலவே நம்மளும் இதை சொல்றோம். இங்க இதை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுக்கு ஒரு சின்ன அறிவிப்பு. இதோட லிங்க் அந்த ப்ளூ கலர் இது இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி இந்த லிங்கை பார்த்து உங்களோட நம்ம துக்ளக் வாசகர்கள் போலவே இதை பார்க்கிற நேயர்களாக நீங்களும் உங்களோட கமெண்ட்டை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு இனிய சந்திப்பில் சந்திப்போம்.
Thank you.